ஏன் சார் இப்போ வசியம் வந்து பண்றதுக்கு பொதுவாக உங்களுக்கு என்ன விஷயங்கள் தேவைப்படும்?
ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கறதுக்கு ஃபோட்டோ, அம்மா பேர், ராசி, நட்சத்திரம். இது
இந்த வசியம் ஆதி காலத்துல இருந்தே இருந்தது இல்ல? அப்ப ஆதி காலத்துல போட்டோ கிடையாதே.
யார் சொன்னது? முகம் பார்க்குற கண்ணாடியை காமிச்சு எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அதுதான் ஆதி காலத்துது. நான் பழைய ஓலைச்சுவடி படிச்சிருக்கேன். ஆதி காலத்தில் ஃபோட்டோ இல்லை, ரைட்டு, நீங்கள் சொல்கிறது நான் ஒத்துக்கிறேன். இப்போ ஃபோட்டோ வந்து எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு 150 வருஷம் இருக்குமா? அவ்வளோ 100 வச்சுக்குவோம்.
சரி 100னே வச்சுக்கோங்களேன்.
ஆனால் மாந்திரிகங்கிறது 18 சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. சித்தர்களுடைய ஆயுள் காலமெல்லாம் 5000, 6000, 4700, முன்ன 3000 ஆண்டு, 2000 ஆண்டு இருக்குது. அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் Manthrigam. Manthrigam, சோதிடம், மெடிசன் இது எல்லாமே அதில் வந்திருக்கு. இப்போ ஆதி காலத்தில் எப்படி இதை வசியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஓலைச்சுவடியை பெரட்டும் பொழுது, இப்போ ஒரு நம் மனைவியை வந்து வசியப்படுத்தணும் அப்படின்னா முகம் பார்க்குற கண்ணாடி அவங்க டெய்லி பார்த்து தலை சீவி பவுடர் அடித்து எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கண்ணாடியை கொண்டுட்டு போய் மாந்திரிகர்கிட்ட கொடுக்கணும்.
ஆமா. ஓ, ஏன் சார் மனைவியை வசியம் பண்ணணும்?
அதிலே
அன்பால மனைவி இருக்க மாட்டாங்களா கூட?
இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு தானே வர்றாங்க. இப்போ நம்ம வந்து வாங்க வாங்க நான் சொல்கிறோம், அப்படி இல்லை இல்லை, புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க. அதை முதல்ல நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இப்போ மனைவி வந்து ஒரு தவறான பாதையில் போய்கிட்டு இருக்காங்க அப்படி வச்சுங்களேன், தவறான பாதையில் போகிறாங்க.
ம், புரியுது புரியுது.
இவர் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாரு. என் மனைவி இன்னார் கூட இருக்காங்க, நான் பார்த்துட்டேன், போயிட்டேன், வந்துட்டேன், ஆனால் வந்து எனக்கு அவள் வேணுங்க, அவள் மேலே எனக்கு அளவு கடந்த அன்பு இருக்குது அதை கூட மன்னித்து ஏற்றி திருத்தி தன்னுடைய ஆசைக்கு இணங்கணும், தன்னை மட்டும் ரசிக்கணும், தங்கூட அன்பாக இருக்கணும்னு எத்தனை பேர் வராங்க.
ம்,
அதே நேரத்தில் அடுத்தவங்க மனைவியை வசியம் பண்ணி கேட்குறவங்களும் உண்டு.
நிறைய ஆண்கள் இருக்காங்க சார்.
அதே மாதிரி பெண்களும் சரி, என் வீட்டுக்காருக்கு நிறைய பெண்களோட சவகாசம் இருக்குது. சரி, அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ என் வீட்டுக்காருக்கு நிறைய பெண்களோட சவகாசம் இருக்குன்னு சொல்கிற பெண்ணுக்கு தப்பு பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்?
5 நிமிஷம் கூட ஆகாது.
ஆனால் பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல, உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் எனக்கு வேணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.